திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. திருச்சிற்றம்பலம். சிவலிங்க வழிபாடு. சிவலிங்க வழிபாடு என்பது மிகவும் தொன்மையான உருவ வழிபாடாகும். இறைவனை நம்முடைய முன்னோர்கள் உருவநிலை, அருவுருவ நிலை, அருவநிலை என்ற விதத்தில் மூன்று நிலைகளில் வழிபட்டு இருக்கிறார்கள். அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடியது அரு உருவ நிலை. இந்த அருவுருவ நிலை என்பதே லிங்க வடிவ வழிபாடு. குறிப்பாக சிவ வழிபாடு என்பது மிகவும் தொன்மையாக இந்த ஆற்றல் எல்லாம் சிவப்பு நிறத்தில் இருப்பதை கண்ட முன்னோர்கள், அதாவது வானத்தில் சூரியனின் கதிர்வீச்சு சிவந்த நிறத்தில் வெளிப்படுவதும், நம்முடைய உடலில் உள்ள இரத்தமானது சிவந்த நிறத்தில் இருப்பதும், இந்த உயிர்களெல்லாம் சிவப்பு நிற அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஆரஞ்சு வண்ணத்தில் இருக்கக்கூடிய நெருப்புகளை கண்டு அஞ்சி ஓடுவதையும் கண்ட முன்னோர்கள் இவையாவும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவை என்று கருத்தில் கொண்டு சிவந்த நிறத்தில் இருப்பவனே இறைவன் எனவும், அந்த சிவந்த நிறத்தில் இருப்பவனே சிவன் எனவும், அப்படி நாம் வழிபட்டு கொண்டு வந்த லிங்க வடிவமானது சிவன் என்பதனை கருத்தில் கொண்டு சிவலிங்க வடிவம் என்பது அந்த சிவனை குறிப்பதாக வழிபாட்டு முறைக்கு கொண்டு வரப்பட்டது. அதுவே இன்றைய காலகட்டத்தில் பழமையான வழிபாடுகளில் எந்த இடத்தில் நமக்கு தொல்பொருள் கிடைத்தாலும் அவை சிவலிங்க வழி சிவலிங்கமாக நமக்கு காட்சி தருவது மிகவும் அருமையான ஒரு விஷயமாகும். ஆகவே அன்பர்கள் சிவலிங்க வழிபாட்டை கைவிடாது தொடர்ந்து செய்து வருவதை வழக்கமாக கொள்ள வேண்டும் என்று என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
ஓகே.